Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேட்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நாம் இப்போ இந்த வீடியோவில் 4 ஹவரில் மார்க்கெட் லாக் பண்ணி எப்படி 4 ஹவர் ஓபி மார்க் பண்ணி எப்படி 15 நிமிஷம் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ட்ரேடுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் இந்தியன் மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மாதிரி லைவ் சப்போர்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே நான் வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் லோவர் டைம் ஃப்ரேம் intraday பர்பஸ்க்கு இந்த மாதிரி நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்காக மட்டும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சப்போர்ட் வேணும்னா கீழே இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஸோ நான் பஜாஜ் ஃபின்சர்வ் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க்கெட் இந்த இடத்துக்கு வர்றேன், வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கேருந்து டிபி போகுது. தென் ஆக்சிஸ் பேங்க் கொடுத்துருந்தேன். மார்க்கெட் இங்கே வரேன், நான் மார்க் பண்ண இடத்துல என்ட்ரி 2ல் என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட் இங்கேருந்து 1:2 மூவ் ஆயிருந்தோம். அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே இறங்குச்சு. தென் பஜாஜ் ஃபின்சர்வ் கொடுத்துருக்கேன். மார்க்கெட் இங்கேருந்து வரோம். ஸோ என்ட்ரி எடுக்கிறோம், மார்க்கெட் அங்கேருந்து ஃபாலோ ஆகுது. ஸோ nifty யில் சப்போர்ட் பண்ணியிருந்தோம். நான் மார்க் பண்ண வந்தான், என்ட்ரி எடுத்து மார்க்கெட்டு அங்கேருந்து என் டேரக்ஷன் மூவ் ஆச்சு. தென் அதுக்கடுத்தம் banknifty. So banknifty நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு நம்ம டேரக்ஷன் மார்க்கெட் மூவ் ஆச்சு. இந்த ட்ரேடெலாம் நான் எப்படி எடுக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக 4 ஹவரில் மார்க்கெட் லாக் பண்ணிவிட்டு எப்படி இந்த கோல்டில் இந்த ட்ரேட் அட்டன் பண்ணிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல மார்க்கெட் என்ன பண்ணுது, என்ன டைரக்ஷனில் இருக்கா, பை சொல்லுதா செல் சொல்லுதா, அதாவது புல்லிஸா பேரிஸா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அது நமக்கு முக்கியமான வேலை. ரெண்டாவது நம்ம என்ன டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ங்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு மேலே நீங்கள் எந்த டைம் ஃப்ரேம் எடுத்தாலும் அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதே மாதிரி எவ்வளோ நாள் ஹோல்ட் பண்ண போகிறீங்கன்னு முடிவு பண்ணிக்கணும். அதெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேடலாம். இப்போ நான் வந்து காட்ட போகிறது கோல்டு. ஸோ இது வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் எடுக்கிற ட்ரேடு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா 4 ஹவரில் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் லாக் பண்ண போகிறோம். லாக் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆர்டர் பிளாக் கண்டுபிடிக்க போகிறோம். தென் அதுக்கப்புறம் ப்ரீமியம் சிஸ்டம் டூல் போட்டு மார்க்கெட் டிஸ்கவுண்ட் ஏரியாவில் வந்தால் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பிளான் பண்ணலாம். ஸோ ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க்கு, அதை நீங்கள் பார்த்துக்கணும். நான் சொல்லித்தரது டெக்னிக்கல் மட்டுமே. ட்ரேட் எடுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுற ப்ரோக்கர் Exness use பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது கூட அந்த 4 வருஷமாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு எந்த விதமான இஷ்யூ இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளலாம். இது வந்து ரியல் மணியை உங்களோட சொந்த காசை போட்டு ட்ரேட் எடுக்கிறது. இது ஃபண்டட் அக்கௌண்ட் இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு மார்க்கெட்டு டைரக்ஷனை கண்டுபிடிக்கணும். அதுதான் நமக்கு மெயினான விஷயம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஹை இருக்குது, இங்கே ஒரு லோ இருக்குது. இப்போ உண்மையிலே இது ஹையா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக இருக்க ஒரு இன்டியூஸ்மெண்ட் எடுக்கிறானான்னு பார்ப்பேன். எஸ், ப்ரீவியஸாக இங்கே இருக்க இந்த இன்டியூஸ்மெண்ட் எடுத்திருக்காரு. அப்போது இது ஹை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போது இந்த ஹை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து மேலே போய் என்ன பண்ணணும், இந்த ஹையை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல இந்த விஷயம் நடந்திருக்கு. அப்போது இது லோ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ எனக்கு என்னென்னா மார்க்கெட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. அடுத்து நான் என்ன பண்ணும், மார்க்கெட்டு இங்கேருந்து மேலே போகும்போது இது ஒரு ஹையாக கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ அது ஹையாக கன்ஃபார்ம் பண்ணணும், ப்ரீவியஸாக இருக்க இந்த லோவை கட் பண்ணி ஒரு இன்டியூஸ்மெண்ட் எடுக்கணும். எஸ், இது எடுத்திருக்கு. இப்போ எனக்கு என்னென்னா மார்க்கெட்டு இந்த ரேஞ்சில் ஆரம்பித்து இந்த ரேஞ்சில் முடியுது.
ஸோ இது ஓப்பனிங், இங்கே க்ளோஸ். இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே எனக்கு மார்க்கெட் ட்ரேடிங் ரேஞ்ச் கிடச்சிருச்சு. இதில் 4 ஹவரில். இப்போ நான் என்ன பண்ணணும், நான் இங்கே ப்ரீவியஸ் டிஸ்கவுண்ட் டூல் போட்டிருக்கேன். என்னோட இந்த மார்க்கெட்டு டிஸ்கவுண்ட் ஏரியாவில் வரணும். அங்கே நான் மார்க் பண்ணியிருக்க ஆர்டர் பிளாக்கை தொடணும். என்னோட என்ட்ரி பர்பஸான சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு ட்ரேடுக்குள்ளே போகணும். இதுதான் என்னோட main plan. So market ஸ்ட்ரக்சரை லாக் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே ப்ரீவியஸ் டிஸ்கவுண்ட் டூல் போட்டேன். டிஸ்கவுண்ட் ஏரியா வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டேன். ஒரு பிளான். இதுக்கப்புறம் ஆர்டர் பிளாக் கண்டுபிடிக்க போகிறேன். அந்த ஆர்டர் பிளாக்கில் நான் எதிர்பார்க்குற மாதிரி வந்து மிட்டிகேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு என்ட்ரிக்குள்ளே போகலாம். அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது 4 ஹவரோட ரேஞ்ச் ஹை நான் மார்க் பண்ணி வச்சுப்பேன். இது 4 ஹவர் ரேஞ்ச் லோ மார்க் பண்ணி வச்சுப்பேன். இதுக்கப்புறம் ப்ரீமியம் வர்சஸ் டிஸ்கவுண்ட் டூல் போட்டுவேன். ஸோ என்னோடய ஏரியா டிஸ்கவுண்ட் ஏரியாவுக்கு ஆர்டர் பிளாக் வர மாதிரி நான் பிளான் பண்ணிப்பேன். எஸ், இதுக்கு கீழே இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த ஏரியாவுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே நான் ப்ரீமியம்னு சொல்லுவேன். இந்த ப்ரீமியமோட எந்த விதமான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி நான் பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் இது கீழே இந்த 0.5 இதுக்கும் இதுக்கு ஏற்பட்ட இந்த ஏரியா தான் நான் டிஸ்கவுண்ட் சொல்கிறேன். ஸோ இங்கே இருக்க ஆர்டர் பிளாக்கை நான் மார்க் பண்ணுவேன். ஸோ இங்கே இருக்க இம்பேலன்ஸோட ஆர்டர் பிளாக் எங்கேன்னு நான் மார்க் பண்ணுறேன். மார்க்கெட்டு இப்போ இங்கேருந்து மேலேருந்து கீழே இறங்கினா கீழே இறங்கினா இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கான், ஒரு ஆர்டர் பிளாக் விட்டு போயிருக்கான். ஸோ நான் இதை மார்க் பண்ணுவேன். இது நமக்கு வந்து 4 ஹவரில் ஒரு பை ஓபி, அதை மென்ஷன் பண்ணிப்பேன். அதே மாதிரி இது கீழே இருக்க ஆர்டர் பிளாக்கு நான் மார்க் பண்ணிப்பேன். இங்கேயும் ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது, இதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு என்ட்ரிக்குள்ள போகணும். ஸோ அதனால் இந்த லெவல்ஸ் நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்கணும். என்ன பண்ணால் இங்கேருந்து மேலே ஏறி கீழே இறங்கி மேலே ஏறி கீழே இறங்கி மேலே ஏறினடம். அப்போ இது என்ன சொல்லுவோம், இதைத்தான் இந்த ஆர்டர் ஃப்ளோன்னு சொல்லுவோம். ஸோ கரண்ட் மூவுக்கு ஆப்போசிட்டாக இருக்க மூவ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்டர் ஃப்ளோமோ, இல்லாட்டி கரெக்ஷன் மூவ் வந்து ஆர்டர் ஃப்ளோமோ. இப்போ இந்த இடத்துல எனக்கு எது ஆர்டர் ஃப்ளோனா இந்த ஹைக்கும் இந்த லோவுக்கும் இதுக்கு இடையில இருக்கப்பட்டதான் ஆர்டர் ஃப்ளோ. இப்போ என்னென்னா எனக்கு கிடச்சது இது மொத்தமாக மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் ஃப்ளோ. அதுக்குள்ளே ஆர்டர் ஃப்ளோவை ரீடிஃபைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ஆர்டர் பிளாக். ஸோ எதுக்கு நான் மார்க் பண்ணுறேன்னா சில நேரங்களில் மார்க்கெட்டு ஆர்டர் ஃப்ளோலேருந்து மேலே போயிடுவான். ஸோ அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆர்டர் ஃப்ளோவை மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு இடையில இந்த ஆர்டர் ஃப்ளோங்கிறது நம்ம வந்து பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பிஓஐன்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு அதை தொட்டுட்டு போகும்போது நமக்கு என்ன பண்ணலாம், ஒரு சேஞ்ச் ஆஃப் கார்டு பார்த்துட்டு கூட நீங்கள் ட்ரேடுக்குள்ளே போகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ரூல் மேட்ச் ஆகுச்சுன்னா. ஸோ நாம் என்ன பண்ணணும்னா ஆல்மோஸ்ட்டு ஆர்டர் பிளாக்கை தொட்டுட்டு சேஞ்ச் ஆஃப் கார்டு பார்க்கும்போது நமக்கு ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், ரிவார்டு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணேன். சிலர் ஆர்டர் ஃப்ளோவிலும் என்ட்ரி எடுப்பாங்க, சிலர் ஆர்டர் பிளாக்லையும் என்ட்ரி எடுப்பாங்க, சிலர் எஃப்இஜியில் எடுப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ட்ரேடுங்களா நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஆர்டர் பிளாக்கை தொட்டுட்டு எப்படி ட்ரேட் எடுக்கலாங்கிறத நான் இதை சொல்லித்தர போகிறேன். இப்போ இந்த இடத்துக்கு வரணும் மார்க்கெட்டு, இங்கே வர்றாங்கன்னு பார்ப்போம். இது வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன். Discount area, order flow, order block வந்தால் என்ட்ரி அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். மார்க்கெட் நம்ம ஏரியா வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அந்த ஏரியாவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம். என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். மார்க்கெட் இப்போ நான் எதிர்பார்க்கறது மாதிரி வரல, மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். நம்ம ஏரியாவுக்கு வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மார்க்கெட் இப்போ ப்ரீமியம் ஏரியாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டிஸ்கவுண்ட் ஏரியா வரட்டும், ஆர்டர் ஃப்ளோவுக்கும் இல்லை ஆர்டர் பிளாக்கோ வரட்டும், வரும்போது நம்ம ரியாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மார்க்கெட் வரட்டும். இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். மார்க்கெட்டு மேலே போயிட்டுருக்கான். நம்ம டைரக்ஷனுக்கு நம்ம லொக்கேஷனுக்கு வரணும் எதிர்பார்க்குறேன்.
என்ன பண்ணுறான் பார்க்கலாம். மார்க்கெட் இப்போ தான் கொஞ்சமாக மேலே இறங்குறான். ஃபஸ்ட் டைமாக வந்து என்ன பண்ணியிருக்கான், நம்மளோட ஆர்டர் ஃப்ளோ தொடுறான். தென் தொட்டுட்டு மார்க்கெட் மேலே போய் இந்த ஹையை உடச்சி வச்சிருக்கலாம். என்ன பண்ணுறான், நேராக நம்ம ஆர்டர் பிளாக் வர்றான். அதுக்கடுத்து என்ன பண்ணிருக்கான் பாருங்க, ஆர்டர் பிளாக்கை தொட்டு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எஸ், இந்த ஆர்டர் பிளாக்கை தொடும்போது என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம் நம்ம 4 ஹவர் பார்க்கனால 15 நிமிஷத்தில் நம்ம சேஞ்ச் ஆஃப் கேட் பார்த்துட்டு போகிறது நம்ம ரூல். அப்போ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேமான 15 நிமிஷத்துக்கு நான் மாற்றிடுவேன். எஸ், இப்போ நமக்கு என்ன பண்ணணும்னா இங்கேருந்து 15 நிமிஷத்தில் ரீசன் கையை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணும். இதுதான் நமக்கு எதிர்பார்க்குற விஷயம். ஸோ மார்க்கெட் இப்போ என்ன பண்ணுறான், மார்க்கெட்டு இங்கேருந்து அழகாக கீழே இறங்கிட்டு இருக்கான். இப்போ என்ன ஸ்டெப்பில் இறங்கிட்டு இருக்கான், பேரிஸ் மூலம் இறங்கிட்டு இருக்கான். கொம்பாட்டுக்கு இந்த மாதிரி லோ உடச்சி உடச்சி கீழே போயிட்டா இருந்தேன்னா இந்த ஆர்டர் பிளாக்கு உடஞ்சி மறுபடியும் உடஞ்சி கீழே இருக்கே இங்கே இருக்குது இந்த ஆர்டர் பிளாக்கு போயிடும். அப்போ இந்த இடத்துல இது உடையக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனுக்கு நம்ம என்ன செக் பண்ணணும்னா தன்னோட டைரக்ஷனை மாத்திரானான்னு வெரிஃபை பண்ணணும். இப்போ ஏன்னா பேரிஸாக இருக்கிறான், இந்த பேரிஸ் என்ன பண்ணும், புல்லிஸாக மாறணும். அப்போ எப்போ புல்லிஸாக மாறுவான், இங்கே இருக்க ரீசன் கையை உடச்சி வச்சா அவன் புல்லிஸாக மாறுவான். இதைத்தான் நம்ம சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் CHO CH அப்படிங்கிறோம். இப்போ அந்த மாதிரி இந்த இடத்துல நடக்கணும். ஸோ 4 ஹவர் ஓபியை தொடுறோம். தொட்டுட்டு நமக்கு என்ன பண்ணணும், இங்கே இருக்க ரீசன் கையை போய் உடைக்கணும். ஸோ அங்கே எங்கே ரீசன் கை இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறேன். மார்க்கெட் இப்படி மேலேருந்து கீழே இறங்கியிருக்கான், கீழே இறங்கியிருக்கான், கீழே இறங்கணும். எந்த இடத்துல ரீசன் கை இருக்கணும், எஸ், இந்த இடத்துல ஒரு ரீசன் கை வச்சுருக்கான். இதுதான் ரீசன் கை. இது என்ன பண்ணால் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கான். இதைத்தான் நம்ம வந்து எம் சோக்குன்னு சொல்கிறோம். மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பண்ணியிருக்கு, உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ட்ரேடுக்குள்ளே போகலாம். ட்ரேடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன, மார்க்கெட்டு எந்த இடத்துல எடுக்கலாம், ஆர்டர் ஃப்ளோவில் என்ட்ரி எடுக்கலாம், ஆர்டர் பிளாக்ல என்ட்ரி எடுக்கலாம், இம்பேலன்ஸில் என்ட்ரி எடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல எது ஆர்டர் ஃப்ளோ அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, மார்க்கெட் எந்த இடத்துல உங்களுக்கு ஹை வச்சு கீழே இறங்கினானோ இதுதான் ஆர்டர் ஃப்ளோன்னு மார்க் பண்ண போகிறோம். அப்போது இந்த ஹைக்கும் இந்த லோவுக்கு இடையில இருக்க இந்த ஆர்டர் ஃப்ளோ, இதுக்கு இடையில இருக்க ஆர்டர் பிளாக்லையும் என்ட்ரி எடுப்பான். ஸோ இதுக்கெல்லாம் இம்பேலன்ஸ் எங்கே இருக்க ஆர்டர் பிளாக்கு, இங்கேருந்து போங்க, மார்க்கெட் இந்த இடத்துல மிட்டிகேட் பண்ணிட்டான். அப்போ இந்த இடத்துல ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. ஸோ ஒன்று அவன் இங்கேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல தொட்டுட்டே என்ட்ரி எடுக்கும். இவ்வளோதான் விஷயம். இல்லைனா இந்த கேப் இருக்கு இல்லையா, இது இம்பேலன்ஸ், இந்த கேப்லேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகணும். இதில் ஏதோ ஒரு இடத்துல என்ட்ரி எடுத்துகிட்டு போவான். சப்போஸ் இவன் என்ட்ரி எடுக்க மாட்டான் அப்படின்னு நினச்சானா இது மேலே போய் உடச்சிக்கவே மாட்டான். என்ன பண்ணிப்பான், இந்த இடத்துல வந்துட்டு நேராக கீழே உடச்சி கீழே போயிருக்கும். அப்போ மார்க்கெட்டு தன்னோட டைரக்ஷன் மாற்றிட்டான் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி மார்க்கெட் மேலே போயாச்சு, திரும்பி வரணும். இந்த இடத்துல சப்போஸ் என்ன நடக்கணும்னா ஒரு வெளியில் விற்க விடுவான், பாடி க்ளோஸ் உள்ளே போவான். இப்படி இருக்கும்போதும் நீங்கள் என்ட்ரிக்குள்ளே போகலாம். ஆனால் என்னென்னா ப்ராபபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சடனாக என்ன பண்ணுவான், இந்த லிக்விடை ஸ்வீப் பண்ணிட்டு கீழே போய் உடச்சி போட்டு, இல்லை கீழே வந்துட்டு இங்கே இருக்க ஸ்டாப் லாஸை எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள கூட ட்ரை பண்ணலாம். பட் பாடி க்ளோஸ் பண்ணால் அந்த ப்ராபபிலிட்டியை ஹை ப்ராபபிலிட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் ரெண்டு ட்ரேடும் அட்டன் பண்ணுவேன். பட் ஃபஸ்ட்டு பாடி க்ளோஸ் தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி. செகண்ட் ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கலாம், விக்கு விடுறதுக்கும் கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ என்ன அடுத்து என்ன பண்ணோம், என்ட்ரிக்கு என்ன பிளான் பண்ணுறோம், இங்கே எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணலாம். ஒருவேளை இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னால் என்ன பண்ணலாம், என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்கணும். ஸ்டாப் லாஸ் வைக்க தேவையில்லை. சப்போஸ் ஓபி பெருசாக இருக்குது, கேபிட்டல் கம்மியாக இருக்குன்னா இதுக்கு கீழே இப்போதெல்லாம் இந்த இடத்துல இருக்கிற இந்த ஓபி இது கீழே நீங்கள் எஸ்எல் வைக்கலாம். ஏன்னா ஜஸ்ட் அவன் 10 to 20% mitigate பண்ணியிருக்கான். ஸோ செகண்ட் என்ட்ரி நான் எப்போதுமே இந்த மாதிரி எடுத்தேன்னா செகண்ட் என்ட்ரி நான் அந்த இடத்துல பிளான் பண்ணுவேன். ஏன்னா இங்கே என்ட்ரி எடுத்தவங்க இது கீழே ஸ்டாப் லாஸ் வச்சிருப்பாங்க. இதை கலெக்ட் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டு கீழே வரும். அப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், என்ட்ரி 2வாக பிளான் பண்ணிடணும். இதை போய் பாடி க்ளோஸ் பண்ணிட்டான் அப்படின்னா இங்கே எஸ்எல் வைக்கணும். ஏன்னா சப்போஸ் மார்க்கெட்டு கீழே இறங்கி இந்த ஆர்டர் பிளாக்கு கீழே போனால் கூட நம்ம என்ட்ரிக்கே பிளான் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட கேபிட்டல் இருக்குது, நான் ஸ்டாப் லாஸ் வைக்க மாட்டேன், ஸ்டாப் லாஸ் இங்கே தான் வைப்பேன் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ரிமூவ் பண்ணிட்டு இங்கே வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு கீழே இறங்க இறங்க என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம். எஸ், இப்போ இதுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணோம், எப்படி என்ட்ரி பிளான் பண்ணுவோம், இந்த இடம் என்ட்ரி எஸ்எல் நீங்கள் பிளான் பண்ணபடி இங்கே வச்சுக்கலாம். இங்கேருந்து மார்க்கெட் என்ன பண்ணும், ரீசன் கை எங்கே இருக்கோ அதை நீங்கள் பிளான் பண்ணலாம். இல்லை 1:3 புக் பண்ணுறீங்களா, தாராளமாக பண்ணலாம். இது என்ன பண்ணலாம், ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு புலிஸ் இருக்கும்ல, இந்த ரீசன் கை இருக்குல்ல, இங்கே தான் போய் உடைக்கணும். ஸோ இதை நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரேட் பிளான் பண்ணலாம். மார்க்கெட் என்ன பண்ண பார்க்கலாம். ஸோ வரணும், என்ட்ரி எடுக்கணும்னு பார்ப்போம். ஸோ நம்ம எதிர்பார்த்துருக்க மாதிரி இங்கே வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகிறோன்னா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இந்த இடத்துக்கு அவன் எப்போ வேணாலும் வரலாம், வந்தால் மட்டும்தான் ட்ரேடு. நம்ம ஏரியாவுக்கு வரலன்னா ட்ரேடே இல்லை. ஸோ மார்க்கெட் மூவ் பண்ணி பார்ப்போம், என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கான். ஸோ நம்ம இன்னும் வந்து நம்மளோட என்ட்ரி எடுக்கலை. இங்கே பாருங்கள், அவன் அழகாக இங்கேருந்து பியரிஸில் இறங்கினவன் டக்குன்னு நம்மளோட 4 hour ஓபியை தொட்டதுக்கப்புறம் புல்லிஸாக மாறிட்டான். அப்போ நம்ம இந்த இடத்துல என்ட்ரியில் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு கிளியர் ஐடியா கிடைக்குது. ஆனால் நம்ம இன்னும் ட்ரேடுக்குள்ளே இல்லை. எப்போ ட்ரேட் எடுக்க வரான்னு பார்க்கலாம். மார்க்கெட் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குவோம். இறங்கி நம்ம மார்க் பண்ண ஓபியை தொடுறோம். இப்போ இந்த இடத்துல ஓபிக்கு வந்திருக்கான்னா எங்கே தொட்டிருக்கான், ஆர்டர் ஃப்ளோவில் என்ட்ரி. ஸோ நம்ம என்ன பண்ணால் எப்போதுமே ஆர்டர் ஃப்ளோவில் ஃபஸ்ட் என்ட்ரியை வைங்க. ஆர்டர் ஃப்ளோவில் வைக்கிற என்ட்ரி என்ன ஆகாதுன்னா மிஸ்ஸே ஆகாது. ஆனால் உங்களுக்கு ஸ்டாப் லாஸு கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரிஸ்க்கு வந்து என்ன இருக்கும், அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், ரிவார்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் என்ட்ரி மிஸ் ஆகாது. இல்லை ஃபைன் டியூன் பண்ணி நான் ஆர்டர் பிளாக்கில் தான் வைப்பேன் அப்படின்னு நீங்கள் வைக்கலாம், இது தப்பு கிடையாது. ஆனால் என்னென்னா ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், சில நேரங்களில் என்ட்ரி மிஸ் ஆகும். ஸோ ரெண்டு விஷயத்துக்கும் ரெண்டுக்குமே நன்மை இருக்குது, தீமை இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கிறங்க. நான் உங்களுக்கு கான்செப்ட் சொல்லித்தரேன். இப்போ இந்த இடத்துல வச்ச ஆர்டர் ஃப்ளோவில் அவன் என்ட்ரி ட்ரிகர் பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் என்ன பண்ணும், என்னோட டிபி மேலே இருக்குது, அங்கே போகலாம், இல்லை 1:3 புக் பண்ணலாம், என்ன வேணாலும் மார்க்கெட் நடக்கலாம். பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. மார்க்கெட் என்ட்ரி எடுத்திருக்கான், எடுத்துகிட்டு என் டேரக்ஷன் மூவ் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். மார்க்கெட்டு நம்ம டேரக்ஷன் போகிறோம், கீழே இறங்கி ஸ்டாப் லாஸ் அடிக்கிறேன்னா என்ன பண்ணுவோம் பார்ப்போம். இப்போ வரைக்கும் எவ்வளோ தூரம் இருக்கான், 1.25 மூவ் ஆயிருக்கு. தென் அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ மூவ் ஆயிருக்கு மார்க்கெட்டு, இப்போ ஆர்டர் 2 1:2 மூவ் ஆயிருக்கு.
தென் இப்போ ஆர்ஆர் எவ்வளோ மூவ் ஆயிருக்கு? 2.7. மார்க்கெட் இப்போ எவ்வளோ மூவ் ஆயிருக்கான்? இங்கேருந்து மார்க்கெட்டு 1:3 வரைக்கும் மூவ் கொடுத்துருக்கான். அங்கேருந்து மூவ் கொடுத்துட்டு மார்க்கெட்டு இப்போதைக்கு கீழே இறங்கிட்டு இருக்கான். ஸோ மேலே போகிறோன்னா கீழே வரணும்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு நம்ம 4 ஹவர் புல்லிஸாக வச்சுருக்கோம். ஸோ மேபி மேலே போய் ஹையே இந்த ஹை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட்டு 3க்கு மேலே போயிட்டுருக்கு. உங்களுக்கு 1:3 போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதிலே புக் பண்ணிட்டு வெளில வரலாம். இல்லை இன்வெஸ்ட் பண்ணால் வெயிட் பண்ணி இந்த ஹை வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணலாம். ஸோ அதுக்கான நமக்கு என்ன பண்ணணும், பொறுமையாக வெயிட் பண்ணணும். நம்ம டைரக்ஷனில் போய் நம்மளோட டார்கெட் அடிக்கிற வரைக்கும். ஸோ மார்க்கெட் இன்னும் மேலே போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் மார்க்கெட் என்ன பண்ணுவோம், மேலே போவோம், கீழே வருவோம். பட் மார்க்கெட் என்ன பண்ணுவோம், கன்சல்டேஷன் போட்டுட்டு நம்ம டைரக்ஷனில் போயிட்டுருக்கும். ஸோ இந்த ட்ரேடை நீங்கள் அட்டன் பண்ணலாம். எப்போனா ஒரு longterminvestment பர்பஸ்க்காக. இதுக்கு தேவை 4 ஹவரில் மார்க்கெட் லாக் பண்ணிவிட்டு ஆர்டர் பிளாக் கண்டுபிடிச்சி அந்த ஆர்டர் பிளாக்ல எண்டு டைம் பண்ண லோவர் டைமில் ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு ட்ரேடுக்கு போகிறதுக்கு மெத்தடு. ஸோ இது முழுக்க முழுக்க நான் ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி இந்த ட்ரேடு அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த கான்செப்டை என்கிட்ட கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கொடுக்குற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளலாம். ஸோ ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணும்போது ஃபண்டு ரிஸ்க் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேடுக்குள்ள போங்க. நான் ஃபாரெக்ஸை ப்ரொமோட் பண்ணல, ஜஸ்ட் நான் டெக்னிக்கல் உங்களுக்கு சொல்லித்தரேன். மார்க்கெட் இங்கேருந்து எங்கே போயிருக்குன்னு பாருங்கள். இப்போ கடைசியாக மார்க்கெட் டேரக்ஷனில் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு கடைசி இங்கே போய் திரும்ப இடம் 4.15 வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. இதுக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank you, take care.